கரூர் அபயப்பிரதான ரெங்கநாத சுவாமி ஆலயத்தில் நடைபெற்ற ராப்பத்து இரண்டாம் நாள் திருவீதி உலாவில் சுவாமி வைகுண்ட நாராயணன் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். கரூர் மேட்டு தெருவில் அமைந்துள்ள அபயப்பிரதான ரெங்கநாத சுவாமி ஆலயத்தில் மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை நான்கு மணிக்கு வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பரமபத வாசல் எனும் சொர்க்க வாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து நாள்தோறும் தற்போது ராப்பத்து நிகழ்ச்சி நடைபெற்று வரும் நிலையில் இரண்டாம் நாள் ராப்பத்து நிகழ்ச்சிகள் சுவாமி வைகுண்ட நாராயணன் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேளதாளங்கள் முழங்க அபய பிரதான ரெங்கநாத சுவாமி வைகுண்ட நாராயணன் ஆலய மண்டபத்தில் இருந்து புறப்பாடு நடைபெற்று பிறகு ஆண்டாள் சன்னதி அருகே சுவாமிக்கு மாலை மாற்றும் நிகழ்ச்சியும் ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. திருவீதி உலாவுக்கு பின் ஆலயத்திற்கு வந்த சுவாமிக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்கள் அனைவருக்கும் துளசி மஞ்சள் உள்ளிட்ட பிரசாதங்கள் வழங்கப்பட்டன.